திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரகத்தில் நீர்நிலை ஆக்கிரமிப்பை காலி செய்திட வேண்டும் எனக் கூறி 15 நாட்கள் கால அவகாசம் அறிவித்த நோட்டீசை பரிசீலனை செய்து மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மனு அளிக்க ஏராளமானோர் திரண்டதால் ஆட்சியரக நுழைவாயிலில் காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே உள்ள நெமிலிச்சேரி கிராமத்தில் அமைந்த நீர்நிலை பகுதி சர்வே எண் 198. அரசுக்கு சொந்தமான நீர்நிலை புறம்போக்கு என்று கூறி 600 குடியிருப்புகளை காலி செய்ய வேண்டும் என்று பொதுப்பணித்துறையினர் நாகாத்தம்மன் நகர் அண்ணா நகர் அம்பேத்கார் நகர் பகுதியில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகள் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பில் விளக்க கடித்ததை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று அளித்தனர். 40 ஆண்டுகளாக வசித்து வரும் தங்களுக்கு அரசு பரிசீலனை செய்து அதே இடத்தில் வசிப்பதற்கான சாட்சி கூறுகளை ஆராய்ந்து வசிப்பதற்கான வாழ்விடமாக ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனிடையே 15 நாட்களுக்குள் காலி செய்ய வேண்டும் என நோட்டீஸ் வழங்கியதை மாவட்ட ஆட்சியர் பரிசீலனை செய்து தங்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். நெமிலிச்சேரி பகுதியில் நோட்டீஸ் வழங்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக தனித்தனி குழுக்களாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மனு அளிக்க அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக வந்ததால் ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் நுழைவாயிலில் காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.